The Capital நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பர்சனை பத்தின விஷயங்களை தான் பார்க்க போறோம். அவங்க இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடைய ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய, நட்புல இருக்கக்கூடிய ஒருத்தவங்க, பாசிசத்துடைய முகமா பார்க்கப்படக்கூடியவங்க, ஐரோப்பாவுடைய சக்தி வாய்ந்த தலைவரா இருக்கக்கூடியவங்க. யார் அவங்க? வாங்க இந்த வீடியோவில் விரிவா பார்க்கலாம். சில வருஷங்களுக்கு முன்னாடி பிரதமர் நரேந்திர மோடி கூட இவங்க எடுத்துக்கிட்ட போட்டோவும் அதுக்கு அவங்க கொடுத்திருந்த ஹேஷ்டேகும் உலக அளவுல வைரல் ஆச்சு. மெலோடியா குழுவிலிருந்து வணக்கம் அப்படின்னு போட்டிருந்தாங்க. அவங்க வேற யாரும் இல்ல, இத்தாலியுடைய பிரதமரான ஜார்ஜியா மெலானி. இந்த போட்டோ இந்தியால மட்டும் இல்ல, உலக அளவுல பயங்கர படு வைரலா மாறிச்சு. இந்தியர்கள் நிறைய பேர் இவங்க யாரு யாரு அப்படின்னு சர்ச் பண்ணி பார்த்தாங்க. அதுக்கப்புறமா தான் இவங்களுடைய பேரு இந்தியாவுல மிகவும் பிரபலமாச்சு. அவங்க தான் இத்தாலியுடைய பிரதமரா இருக்கக்கூடிய ஜார்ஜியா மெலானி. இவங்க இத்தாலியுடைய முதல் பிரதமர். அது மட்டும் இல்லாம இத்தாலியுடைய பிரதமர்கள்லயே பல்கலைக்கழகம் போய் பட்டம் வாங்காத ஒரே ஆள் இவங்க தான். இப்போ ஐரோப்பாவுடைய சக்தி வாய்ந்த பெண் தலைவர், அப்படி சொன்னா அவங்களுக்கு கோவம் வரும். ஐரோப்பாவுடைய சக்தி வாய்ந்த தலைவர், பாலினம் சொல்லக்கூடாது, தன்னை ஆண் பெண் அப்படின்னு பிரிக்க கூடாது, நான் ஒரு பவர்ஃபுல் லீடர் அப்படின்றத ரொம்ப வெளிப்படையா சொன்ன ஒருத்தவங்க. ஆனா இவங்களுடைய அரசியல் வாழ்வு அப்படின்றது ரொம்ப சுலபமானது கிடையாது. 1997ஆம் வருஷம் இத்தாலியுடைய ரோம் நகர்ல பிறக்கிறாங்க ஜார்ஜியா மெலானி. இவங்களுடைய சிறு வயதிலேயே மெலானியுடைய தந்தை குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போயிடுறாரு. அதுக்கப்புறமா தாயுடைய அரவணைப்புல தனது மூத்த சகோதரி கூட ரோம் நகர்ல தான் இவங்க வளர்றாங்க. சிறு வயதிலேயே அரசியல் ஆர்வம் கொண்டவராக இருந்த இவங்க அவங்களோட 15வது வயதிலேயே இத்தாலியன் சோசியல் மூவ்மெண்ட் அப்படின்ற கட்சியில சேர்றாங்க. இந்த கட்சி இரண்டாவது உலக போறப்போ ஹிட்லர் கூட ரொம்ப நெருக்கமா இருந்த இத்தாலியுடைய முன்னாள் சர்வாதிகாரியான பெனிட்டோ முசோலினியுடைய ஆதரவாளர்களால கொண்டு இயக்கப்பட்ட ஒரு கட்சி. அதாவது போர் முடிஞ்சதுக்கு அப்புறமும் உலகம் முழுவதுமே முசோலினிய ரொம்ப கொடூரமான ஒரு தலைவர் அப்படின்னு சித்தரிச்சுட்டு வந்த சூழல்ல, இல்ல இல்ல அவர் ஒரு மகத்தான தலைவர் அப்படின்னு சொல்லி அவருடைய ஆதரவாளர்களால சேர்ந்து உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி தான் இந்த கட்சி. இந்த கட்சியில தான் ஜார்ஜியா மெலானி தனது சிறு வயதிலேயே சேர்ந்து தனது அரசியல் வாழ்க்கையை தொடங்கினாங்க. முசோலினியே தெரியும், முசோலினி தான் ஃபாதர் ஆஃப் பாசிசம். அதாவது பாசிஸ்ட் அப்படின்ற ஒரு கொடூரமான முறைக்கு கொடூரமான ஒரு சித்தாந்தத்துடைய தந்தையாக பார்க்கப்பட்டவர் தான் முசோலினி. அந்த முசோலினியுடைய கொள்கைகளை முழுமையா ஏத்துக்கிட்ட கட்சியிலிருந்து வந்த இவங்க தொடர்ச்சியா அந்த கொள்கைகள்லயே ஊறி திளைக்க ஆரம்பிச்சாங்க. இவங்க 19 வயசுல ஒரு செய்தி சேனலுக்கு கொடுத்த பேட்டி இப்ப வரைக்கும் ரொம்ப பிரபலம். அந்த பேட்டியில முசோலினி ரொம்பவும் பெரிய தலைவர், அவரு 50 வருடங்களா இத்தாலிக்கு யாரும் செய்யாத, எந்த தலைவரும் செய்யாததை அவரு கிட்டத்தட்ட பல வருடங்களுக்கு முன்னாடியே செஞ்சு காட்டியிருக்கிறாரு. அவரை நான் எனது ஆதர்ச நாயகனாதான் பார்க்கிறேன் அப்படின்னு சொன்ன அந்த வீடியோ இப்ப வரைக்கும் வைரலாவே இருக்கு. அந்த கொள்கைகள்ல அவங்க இப்ப வரைக்கும் பிடிப்புடன் தான் இருக்கிறாங்க அப்படின்றதையும் பார்க்க வேண்டியதா இருக்கு. கல்வியில அதிக அளவுல கவனம் செலுத்தாத மெலானி இவங்க அங்கம் வகிச்சுட்டு வந்த இத்தாலியன் சோசியல் மூவ்மெண்ட் கட்சியில நேஷனல் அலையன்ஸ் அப்படின்னு மாற்றம் கண்ட போது அதோடைய மாணவரணி பிரிவுல தீவிரமா இணைந்து செயல்படுறாங்க. 1998ஆம் ஆண்டு ரோம் நகருடைய உள்ளூர் தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெறாங்க. அதுக்கப்புறமா முழுக்க முழுக்க இவங்களுக்கு ஏறுமுகம் தான். 2000ஆவது ஆண்டு தொடங்கி அதுக்கப்புறமா அமைஞ்ச இத்தாலியுடைய அத்தனை முக்கியமான அரசுகள்லையும் இவங்களுடைய கட்சி ஏதாவது ஒரு வகையில கூட்டணியில அங்கம் வகிக்கிறாங்க. அப்படி அங்கம் வகிச்சதுனாலேயே இவங்களுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி வந்து சேருது. 2008ஆம் ஆண்டு தான் இவங்களுடைய அரசியல் வாழ்க்கையில மிக முக்கியமான ஒரு மாற்றம் அப்படின்றது வருது. அந்த வருஷம் தான் இவங்க அமைச்சரா, இத்தாலியுடைய இளைஞர் நலத்துறை அமைச்சரா வராங்க. அப்போ இத்தாலியுடைய அரசியல் வரலாற்றுல அவ்வளவு சின்ன வயசுல ஒரு பெண்மணி அமைச்சரா வந்ததே கிடையாது. அப்படி அமைச்சரா அவங்க பதவியேற்றப்போ அவங்களோட வயசு வெறும் 31 தான். அரசு அதிகாரம் இதுல ஒரு பக்கம் கவனம் செலுத்தி போய்கிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் கட்சியிலையும் ரொம்ப தீவிரமா முன்னேறிட்டு வராங்க. ரொம்ப குறுகிய காலத்திலேயே கட்சியுடைய இளைஞரணி தலைவர் பதவிக்கு வரக்கூடிய அவங்க சரியான ஒரு தருணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அது வரைக்கும் அவங்களுக்கு கிடைச்ச பதவி அப்படின்றது அவங்களுக்கு போதுமானதா இல்லை. அது வரைக்கும் அவங்களுக்கு கிடைச்ச அதிகாரம் அப்படின்றது போதுமானதா இல்லை. இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு நிறைய தேடல்ல இருக்கிறாங்க. அந்த தேடலுக்கான பதில் ஒரு குறிப்பிட்ட ஆண்டுல கிடைக்குது. 2011ஆம் ஆண்டு. அந்த வருஷம் பிரதமராக இருந்த பெர்லோஸ்கோனி தலைமையிலான அரசு நிறைய ஊழல் மற்றும் சர்ச்சைகள்ல சிக்கிறாங்க. அதனால அந்த நாட்டுடைய பொருளாதாரம் பெரிய அளவுல சரிவை சந்திக்குது. அடுத்த ஆண்டு அந்த அரசு மத்திய பட்ஜெட்டை கொண்டு வராங்க. அதுல அதிக வரி விதிப்பை கொண்டு வராங்க. இதுதான் சரியான நேரம் அப்படின்றத உணர்ந்த மெலோனி மக்களை சுரண்ட பாக்குது இந்த அரசு அப்படின்ற ஒரு மிக முக்கியமான கோஷத்தை முன் வச்சு மக்களை திரட்டி போராட்டங்களை நடத்துறாங்க. அதோட தொடர்ச்சியா 2012வது வருஷம் அவங்களுக்கு ரொம்ப நெருக்கமா இருந்தவங்களை சேர்த்துக்கிட்டு புதிய கட்சியை தொடங்குறாங்க. அந்த கட்சிக்கு பேரு தான் பிரதர்ஸ் ஆஃப் இத்தாலி. ஆரம்பத்துல தன்னோட கட்சிக்கு we Italians அப்படின்ற பேர் வைக்கணும் தான் அவங்க முடிவெடுத்திருந்தாங்க. ஆனா கூட இருந்த சகாக்கள் இல்ல அது அவ்வளவா சரியில்லை, பிரதர்ஸ் ஆஃப் இத்தாலி அப்படின்னு வைப்போம் அப்படின்ற ஒரு யோசனையை முன்வைக்கிறாங்க. இதுக்கு மிக முக்கியமான காரணம் இத்தாலியுடைய தேசிய கீதம் இந்த வார்த்தையிலிருந்து தான் தொடங்கும். அதனால அந்த பேரு ரொம்ப சூட்டபிளா இருக்கும்னு வைக்கிறாங்க. அவங்க எதிர்பார்த்த மாதிரியே உடனடியா மக்கள் கிட்ட அவங்களோட கட்சி பேர் அப்படின்றது போய் சேருது. அதுக்கப்புறமா அவங்களுடைய கட்சி சின்னம், கட்சி கொடி, கட்சியில பயன்படுத்தக்கூடிய வண்ணங்கள், இது எல்லாமே பாசிஸ்டுகள் என்னென்ன வண்ணங்களை என்னென்ன யுக்திகளை பயன்படுத்துவாங்களோ அது அத்தனையுமே தங்களது கட்சியில பிரதிபலிக்கணும் அப்படின்றத பார்த்து பார்த்து டிசைன் பண்றாங்க. ஆனா இது மட்டுமே போதாது, பாசிஸ்டுகளுடைய அடையாளங்களை மட்டும் எடுத்தா போதாது, அவங்களுடைய கொள்கைகளையும் எடுத்துக்கணும் அப்படின்னு மிக தீவிர வலதுசாரி சிந்தனைகளை தங்களது கட்சியுடைய கொள்கையா அறிவிக்கிறாங்க மெலானி. அதுல மிக பிரபலமானதுதான் இத்தாலி இத்தாலி மக்களுக்கே, வெளியிருந்து வரக்கூடியவங்களை இத்தாலியில அனுமதிக்க கூடாது, குடியேறிகளை எந்த வகையிலையும் இத்தாலிக்குள்ள கொண்டு வரக்கூடாது அப்படின்ற மாதிரியான மிக தீவிரமான பிரிவினைவாத கோஷங்களை முன்வைக்கிறாங்க. அதுக்கு மக்கள் மத்தியிலும் பெரிய அளவுல ஆதரவு பெருக ஆரம்பிக்குது. இதுக்கு மிக முக்கியமான காரணம் அந்த காலகட்டத்துல ஐரோப்பிய யூனியன்ல நிலவன பிரச்சனை. அப்போ ஐரோப்பிய யூனியன்ல எந்த நாட்டுல இருக்கக்கூடியவங்க வேற ஒரு நாட்டுக்கும் போய் வேலை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரியான சூழல் இருந்ததுனால அது இத்தாலிக்கு பெரும் சுமையா இருக்கு அப்படின்ற ஒரு கோஷத்தை மக்கள் மத்தியில ரொம்ப வலுவா வைக்கிறாங்க. அது மெலானிக்கு கை கொடுக்கக்கூடிய வகையில மாறுது. அதோடைய பிரதிபலன் கட்சி தொடங்கின ஒரே ஆண்டுல எதிரொலிக்குது. 2013ஆம் ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலில் அவங்க கட்சி ஒரு கணிசமான வெற்றியை பெறாங்க. அதுக்கப்புறமா 2014வது வருஷம் கட்சி தொடங்குறதுக்கு தனக்கு யார் யாரெல்லாம் உறுதுணையா இருந்தாங்களோ அவங்க எல்லாத்தையும் ஒதுக்கி தள்ளிட்டு கட்சியுடைய தலைவர் பொறுப்பையும் அவங்களே ஏத்துக்கிறாங்க. 2016ஆம் ஆண்டு ரோம் நகரத்துடைய மேயர் தேர்தலில் போட்டியிட்டு 3வது இடத்தை பிடிக்கிறாங்க. 2018ஆம் ஆண்டு பொது தேர்தலில் வெறும் 4% வாக்குகளை மட்டுமே பெறாங்க. ஆனா அதுக்கு அடுத்த ஆண்டு நடைபெற்ற ஐரோப்பிய பாராளுமன்றத்துக்கான தேர்தலில் முந்தைய தேர்தலை விட 6% அதிக வாக்குகளை பெறாங்க. அதுக்கப்புறமா நடந்த தேர்தல்கள்ல அவங்களுடைய வாக்கு எண்ணிக்கையோட கிராஃப்ட் அப்படின்றது உயர்ந்துகிட்டே தான் போயிருக்கு. இவங்களுடைய இந்த அசுர வளர்ச்சி ஒட்டுமொத்த ஐரோப்பிய யூனியனையுமே திரும்பி பார்க்க வைக்குது. ஏன்னா மிக தீவிர பாசிச சித்தாந்தத்தை கொண்டு இருக்கக்கூடிய இவங்க இவ்வளவு பெரிய வளர்ச்சியை பெற்றுட்டு வர்றது அந்த ஒட்டுமொத்த பிராந்தியத்துக்குமே ஆபத்து விளைவிக்கும் அப்படின்னு ஒரு ஆபத்துடைய குறியீடாதான் மெலானியா எல்லாரும் பாக்குறாங்க. ஆனா தனது அரசியல் சாதுரியத்தால பிரான்ஸ், பிரிட்டன் அப்படின்னு யார் யாரெல்லாம் முரண்டு பிடிச்சாங்களோ அந்த தலைவர்கள் கிட்ட ரொம்ப சுலபமா நட்புறவாயிடுறாங்க. இது எல்லாத்தையும் விட ஜார்ஜியா மெலானிக்கான மிகப்பெரிய அடையாளத்தை பெற்று தந்தது அவங்களுடைய புகழ்பெற்ற வாக்கியம். அந்த வாக்கியம் தான் I am Georgia, I am a woman, I am a mother, I am a Italian, I am a Christian and you cannot take away from me. நான் ஜார்ஜியா, நான் ஒரு பெண்மணி, நான் ஒரு தாய், நான் ஒரு இத்தாலியன், நான் ஒரு கிறிஸ்தவன். எனது இந்த அடையாளத்தை உங்கள் யாராலும் என்னிடமிருந்து பிரிக்க முடியாது அப்படின்னு நரம்பு புடைக்க அவங்க கர்ஜிச்சது ஒட்டுமொத்த வாக்குகளா அவங்களுக்கு மாற தொடங்குச்சு. ஆனா எந்த பாசிச சித்தாந்தங்களை தனது கட்சியுடைய கொள்கையா கொண்டிருந்தாங்களோ அது எங்க தனது தேர்தல் வெற்றியை பாதிச்சிருமோ அப்படின்னு பயந்து அதை கொஞ்சம் மட்டுப்படுத்தணும்னு முயற்சி பண்றாங்க. குறிப்பா பிரிவினைவாதம் பேசக்கூடிய வார்த்தைகளை யூதர்களுக்கு எதிரான கடுமையான சொற்பொழிவுகளை யாரும் செய்யக்கூடாது அப்படின்னு தனது சொந்த கட்சிக்காரங்களுக்கே சொல்லிடுறாங்க. ஹிட்லர் சல்யூட்னு ஒண்ணு இருக்கும். இப்ப சமீபத்துல கூட எலான் மஸ்க் அந்த சல்யூட்டை அடிச்சு பெரும் பிரச்சனையாச்சு. அந்த சல்யூட்டை இத்தாலியில ரோமன் சல்யூட் அப்படின்னுவாங்க. அந்த சல்யூட்டையே பேன் பண்ணாங்க. ஏன்னா அது பிரிவினைவாதம், பாசிசத்துடைய உச்சமா பார்க்கப்பட்டது. தனது தேர்தல் வெற்றிக்காக அந்த சல்யூட்டை யாரும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்ற ஒரு தடை உத்தரவை பிறப்பிச்சாங்க. அதையும் மீறி தனது சொந்த கட்சிக்காரங்க நிறைய பேரு பிரிவினைவாத பேச்சுக்களை பேசினாங்க அப்படின்ற மாதிரியான வீடியோக்கள்லாம் வந்து அவங்களுக்கு ஒரு விதமான அசௌகரியத்தை ஏற்படுத்தும் பொழுது அந்த நிர்வாகிகள் யாரா இருந்தாலும் அவங்கள கட்டாய பதவி விலக்கு செய்ய வச்சாங்க ஜார்ஜியா மெலானி. இது எல்லாத்தையுமே செஞ்சு முடிச்ச அவங்களுக்கு அவங்களுடைய 47வது வயதுல அவங்களுடைய உச்சபட்ச கனவான இத்தாலி பிரதமர் அப்படின்ற அரியணை வந்து சேருது. இத்தாலியுடைய முதல் பெண் பிரதமரா பதவி ஏற்கிறாங்க. ஆனா ஜெயிச்சு முடிச்சதுமே அவங்க தனது பழைய ட்ராக்குக்கு வந்தாங்க. அதாவது தீவிரமான பாசிச கொள்கைக்கு மீண்டும் திரும்பி வந்தாங்க. அவங்க பயன்படுத்தின முழக்கம் அப்படின்றது நமது கடவுள், நமது தந்தையர் நாடு மற்றும் நமது குடும்பம் ஆகியவற்றை பாதுகாக்கிறோம், அதுதான் எனது மிக பிரதானமான கடமை அப்படின்றத சொன்னாங்க. இதை இதுக்கு முன்னாடி யார் தெரியுமா சொன்னா, நம்ம ஏற்கனவே பார்த்தோம்ல, இத்தாலியுடைய சர்வாதிகாரி முசோலினி. அவர் பயன்படுத்தின எக்ஸாக்டான அந்த வார்த்தைகளை தான் ஜார்ஜியா மெலானி அதுக்கப்புறமா பயன்படுத்த தொடங்கினாங்க. ஜார்ஜியா மெலானி கிட்ட இன்னொரு மிக முக்கியமான தந்திரம் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு எதிரான விமர்சனங்கள் ஏதாவது வருது அப்படின்னா அதை தனக்கான ஆதரவா மாத்திடுவாங்க. அவங்கள நோக்கி யாராவது கேள்வி எழுப்புறாங்க, கண்டனங்களை எழுப்புறாங்க, எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டுறாங்க அப்படின்னா உடனடியா சொல்லக்கூடியது, நான் பல்கலைக்கழகத்துக்கு போல, அதனாலதான் இவங்க என்ன மீன் விற்கிறவ, பழம் விற்கிறவ, தெருவுல இருந்து வந்தவ அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுக்கு காரணம் நான் பல்கலைக்கழகத்துக்கு போகாதவ, அதனாலதான் என்னை இவங்க வெறுப்பா பாக்குறாங்க, நான் ஒரு பெண்மணி அப்படின்றதுனாலேயே என்னை இவங்க ஓரம் கட்ட பாக்குறாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்களை சொல்லுவாங்க. இதை இந்தியாவிலையும் ஒரு சிலர் சொல்றது உங்களுக்கு நினைவுக்கு வந்துச்சுன்னா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. இது உலகத்துல நடக்கக்கூடிய விஷயம், அதை சொல்றது மட்டும்தான் என் வேலை. ஜார்ஜியா மெலானியுடைய இந்த அரசியல் சாதுரியம், வார்த்தை விளையாட்டுகளுக்கு ஒரு உச்சபட்சமான ஒரு எடுத்துக்காட்டை சொல்லி இந்த வீடியோவை நான் நிறைவு செய்யறேன். கடந்த 2024வது வருஷம் இத்தாலியில சத்னம் சிங் அப்படின்ற இந்தியாவை சேர்ந்த சீக்கியர் ஒருத்தர் பிணமா கண்டெடுக்கப்பட்டாரு. அவருடைய மரணம் இத்தாலியில பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்துச்சு. அவர் வேற யாரும் இல்ல, இத்தாலியில இருக்கக்கூடிய பண்ணைகள்ல சட்டவிரோதமா உள்ள நுழைஞ்சு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவர். அப்படி வேலை பார்த்துக்கிட்டு இருந்த அவரு விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது ஏதோ ஒரு கருவி அவருடைய கையில பட்டு அவருடைய கை துண்டாயிருது. ஆனா அந்த முதலாளி இவர் சட்டவிரோத குடியேறி அப்படின்றதுனாலேயே ஆம்புலன்ஸ்க்கோ மருத்துவமனைக்கோ கூப்பிடாம அவருடைய கையை ஒரு காய்கறி பெட்டியில வச்சு இவரை கொண்டு வந்து ரோட்ல போட்டுட்டு போயிடுறாரு. ரத்தம் லீக் ஆகி அவர் கொஞ்ச நேரத்துல இறந்துடுறாரு. அது சம்பந்தமான செய்தி வெளியாகி இத்தாலி முழுக்க பெரும் சலசலப்பு ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறமா எடுக்கப்பட்ட ஆய்வுகள்ல கிட்டத்தட்ட 2.5 லட்சத்துக்கும் அதிகமான சட்டவிரோத குடியேறிகள் இத்தாலியுடைய விவசாய பண்ணைகள்ல வேலை பார்க்கறாங்க அப்படின்ற செய்திகள் வெளியாகி பெரும் பிரச்சனையை, பெரும் புயலை இந்த நாட்டுல ஏற்படுத்துச்சு.
அதுக்கப்புறமா நாடாளுமன்றத்துல இது சம்பந்தமான விளக்கம் அளிக்க வேண்டிய இடத்துக்கு ஜார்ஜியா மெலானி வராங்க. அப்ப அவங்க பயன்படுத்தின சாதுரியம் அப்படின்றது ரொம்பவும் வியப்புக்குரியது. அந்த இறந்து போன சத்னம் சிங்குடைய மரணம் அப்படின்றது ரொம்பவும் துரதிருஷ்டவசமானது. அதை விட மிக முக்கியமானது, அவரை அப்படி நடத்தின அவருடைய முதலாளியுடைய செயல் கடுமையான கண்டனத்துக்குரியது. அந்த இறந்து போன சத்னம் சிங்குக்கு நம்ம எல்லாரும் மௌனஞ்சலி செலுத்தணும், எல்லாரும் எந்திரிச்சு நில்லுங்க, ஒரு 2 நிமிடம் அமைதியா நிற்போம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அவருடைய அமைச்சரவை சகாக்கள்ல இருந்த 2 பேர் எந்திரிக்காம உட்கார்ந்து இருக்கிறாங்க. உடனே மைக்ல எல்லாரும் கேட்கும்படி சத்தமா, ஹலோ, உங்க 2 பேரையும் சேர்த்துதான் சொல்றேன், எந்திரிச்சு நில்லுங்க, இறந்து போன ஒருத்தருக்கு நம்ம மரியாதை செலுத்த வேண்டியது இருக்கு அப்படின்னு. சோ அடுத்த நாள் பார்த்தா இவங்களுடைய மனிதாபிமானம், யாரோ ஒருத்தருக்காக ஒரு பிரதமரே இவ்வளவு தூரம் இறங்கி வந்து பேசுறாங்க அப்படின்ற மாதிரியான புகழ்ச்சி உரைகள் அந்த நாட்டுடைய முக்கியமான செய்தித்தாள்கள்ல தலைப்பு செய்திகளா வெளியே வருது. முக்கியமான பிரச்சனை இப்படியான சட்ட விரோதிகள் நாட்டுக்குள்ள வந்திருக்காங்க அப்படின்றதுதான். ஆனா அதை தனது 1-2 வார்த்தைகள் மூலியமா, தனது செயல்பாடுகள் மூலியமா மொத்தமாவே மடைமாற்றி இருந்தாங்க ஜார்ஜியா மெலானி. இப்படியான அரசியல் சாதுரியங்கள் கை கூடுறதுனாலதான் ரொம்ப சின்ன வயசுலயே அரசியலுடைய உச்சபட்சத்துக்கு வந்திருக்காங்க. இப்போ ஒட்டுமொத்த ஐரோப்பிய யூனியனும் பார்த்து அஞ்சக்கூடிய ஒரு விதமான சந்தேக பார்வையிலேயே இவங்களை வச்சிருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு பெண் தலைவரா, இல்ல சக்தி வாய்ந்த ஒரு தலைவரா உருவெடுத்திருக்கிறாங்க. ஜார்ஜியா மெலானியோடைய அந்த பயணம், அவங்களுடைய கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சுல்ல. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸை வரக்கூடிய வீடியோக்கள்ல நம்ம அடுத்தடுத்து பார்க்க இருக்கிறோம். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. நம்மளோட The Capital சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நான் எதிர்பார்க்கறது எல்லாமே உங்களுடைய ஆதரவு மட்டும்தான். அதனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்ம வீடியோஸை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.